உன்னை பார்க்குறாரா?
இருக்காங்களா? அவங்கள ஏன் வர சொன்னீங்க? மருமக வந்துட்டு தனியாக வர வேண்டியதானே? முடியாதுன்ட்டார். என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காராம்.
ஓஹோ,
என் புருஷருக்கு 3 அப்பாக்கள் இந்த ஊர்ல.
மூணு அப்பாவா?
3 அப்பாக்கள், ஊரு ஊருக்கு 3 அப்பாக்கள் இருக்காங்க.
ஆ,
இது எங்க போய் நிற்க போதோ?
ஆமாம். எங்கே நிற்க போகுது?
இவர் தான் முதல் அப்பா. இவருக்காக தான் இந்த வரிகள். நல்லா இருக்காரா உங்க அப்பா?
சரி,
நல்லா இருக்காரா?
அழகா இருக்கார்ல?
அழகா இருக்கார்ல?
ஆமாம்.
இப்படி ஆளுலகி அழகம் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி
ம் ம்.
எல்லாரும் ஆடிடுவோமா? ஆடுவீங்களா? எல்லாரும் ஆடுவீங்களா? என்னமோ இதெல்லாம் கரகம் எடுத்தெல்லாம் ஆடுனீங்க தானே? நாங்க ஆடினா ஆடுவீங்களா? ஏந்திரிச்சா உட்காந்துக்கிட்டா? நான் மட்டும் ஆடணும், அதுக்கு தான் வந்திருக்கேன். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மால்ல இடம் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மால்ல இடம் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமா வச்சுக்கோ. இவர்தான்ப்பா உங்க ரெண்டாவது அப்பா.
யாரு?
இவர் தான் ரெண்டாவது மாமனாரு.
யாரு?
ஆள் அப்படி தூங்கி அங்க இருந்துட்டு இங்க வரதுக்குள்ள தூங்குறாராம்.
அவரோட இவர் சூப்பராக இருக்கிறார், இளவட்டமாக இருக்காரு. தூங்குறாரா?
மாமா எதுக்கு இப்படி தூங்குறீங்க?
அப்பா தூங்கக்கூடாது.
தூக்கம் வரக்கூடாது. மாமாவுக்கு ஒரு டீ ஸ்ட்ராங்கா 2 டீ சொல்லுங்கப்பா. அப்படிலாம் தூங்கக்கூடாது.
நான் ஒரு
ஆளு சூப்பரா இருக்காருப்பா.
ஓ Same dress இல்லை, சேம் துண்டு.
Same dress. ஆமா.
ஆ,
இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்ய சேட்டக்கார
யாரு அவரா?
மருமகள் துண்டு ஃப்ரீயா கொடுத்துருக்காரு.
துண்டு அழகா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கா துண்டு? அழகா இருக்குல்ல?
ஆமா.
கரம்பக்குடி எல்லை இல்ல குளிக்கையில ஹே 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 ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும். நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மனசுக்குள்ள மனசுக்குள்ள.
ஓஹோ,
சுரேஷ் அண்ணே இப்படி ஏன் இழுக்கிறீங்க? ஃபாஸ்டா போயிருவோமா? மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மல்ல இடம் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவன் மல்ல இடம் தேதியை தான் பேச பேச. வச்சுக்கோ.
நடுவுல போங்க, நடுவுல.
ஆமோ,
போவோம்ல. டீ தர்றீங்களா? டீ அப்புறம் தாங்க. அப்புறம்
டீயை கொடுத்தா கட் பண்ண பார்க்குற.
போன வருஷம் நம்ம கரம்புக்குடி பக்கத்தில் நான் கச்சேரி வந்திருந்தேன்.
போன வருஷம் சரி.
ஊர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ, வாங்க, எனக்கு தான் தெரியுமே வாங்கினது, நான் பார்த்தேன்ல.
என் நம்பர் ஒரு மச்சான் வாங்கினாருப்பா, தெரியும்ல.
ஆ,
வாட்ஸ்அப்பில் வராரு, ஃபேஸ்புக்கில் வராரு, இன்ஸ்டாவில் வராரு.
நேராக வரலையா?
நேராகவும் வந்திருக்காரு.
வந்தாரா? ஆ, வெள்ளை பெட்டி கட்டிக்கிட்டாங்க.
வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு, வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு, பச்சை கலர் சட்டை ஒன்று போட்டுக்கிட்டு பவ்யமாக உட்காந்துருக்காரு.
எங்கே ஒருத்தர்? ஓ, உட்காந்துருக்காரா?
பின்னாடி பேடு கூட வச்சிருப்பாரு. பேட் பாய் அவர் தான் என் மச்சான்.
பேடு வச்சிருக்காரு.
ஆள் எப்படி இருக்காரு? ஒன்னெல்லாம் சொல்ல கிடையாது, நான் கூட்டத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு சம்பா. ஓஹோ, சூப்பராக இருக்கார்ல.
சூப்பராக இருக்காரா? இருந்தாலும் அவருக்காக இந்த வரிகள்.
ஓஹோ, வச்சிருப்பாரா?
நாதஸ்வரம் கூட வச்சிருப்பாரு. எப்பா சென்சார் போட்டு கட்டுப்பா, இது வேண்டாம். இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா, கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா தச்சு விட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா தச்சு போட்டான். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாட்டக்கிட்ட தீரியத்தான் பேச பேச.
ம், கம் here மேடை.
ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாட்டக்கிட்ட தீரியத்தான் பேச பேச பேச. பக்கத்துல எடுக்காதியா, பயந்துருவியா. அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் கிரகம் ஒண்ணு சொல்ல முடியாது, வர முடியாது.
எங்கே வந்த? யாருக்கிட்ட வந்த? என் கரக இன்னைக்கு உனக்கு கிட்ட நான் எல்லாம் வந்து மாட்டிக்கிட்டான். வர முடியாதுல்ல.
ஏன் உங்கள்கிட்ட சப்ஜெக்ட் உங்கள்கிட்ட?
எல்லா நிகழ்ச்சியும்
ஆ
கிரகம்னு எங்களை சொல்ல. என்னைய சத்திய ரமேஷ அம்புட்டு பேத்தையும் கரகணும்.
சரி சரி.
இப்போ இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று என்ன சொல்கிறோம்?
அங்க சுத்தி இங்க சுத்தி என் கிரகம் ஆடியோ ரமேஷ் கிட்ட வந்தேன் இன்னைக்கு நான்.
வந்து தானே ஆகணும், வேறு வழி இல்லைல்ல.
வேற வழி இல்லையே. என் முகம் தெரியலையா?
ஆமாம், நானும் முதல்ல பார்த்தேன், கீழே படுத்துக்கிட்டு திருவினா பாரு, சவுண்டு டிலே.
பாத்தீங்க என்னத்த? அது அவரோட வேலைப்பா. டிலே.
ஆமாம்,
அப்பனா மச்சானுக்கு இன்னைக்கு மச்சானுக்காக தான் இந்த வரிகள். இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள
எனக்கு தெரியாமல் என்ன நடக்குது?
ரமேஷ் நானும் அந்தி சாயோ, ரியாஸ் நானும் அந்தி சாயோ நேரத்திலே டெல்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரி அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகில அறிவண்ணி மறக்காதே. டில்லிக்கு டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. கட்சி ஒன்ன தேர்ந்தெடுத்தாலும் தாய் குலங்கள் ஆதரிச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. புட்டி வாங்கி விருந்து வச்சாலும் பொட்டி பணத்தை திறந்து வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. வாழ்க்கை இங்கே அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். வாழ்க்கை இங்கே அநியாயம், நம்ம பெரியார் சொன்ன வெங்காயம். மூத்தோர் சொன்ன வார்த்தை அது கடலில் விட்ட பெருங்காயம். வாசி வாசி. சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. மந்திரியாக வசந்து நின்னாலும் மந்தையாரோ ஒதுங்கி நின்னாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அழுத புள்ள ஜெயிக்காது, அவச்ச நெல்லு முளைக்காது. அழுத புள்ள ஜெயிக்காது, அவச்ச நெல்லு முளைக்காது. தங்கம் வச்சு தேய்ச்சா கூட எருமை நரவெளுக்காது. ரொம்ப நேரமா என் மனசுக்குள்ள மனசுக்குள்ளன்னு சொல்றேனே, உங்களுக்கு ஏதாவது கேக்குதா?
என்ன இந்த வாங்க வாங்குது? நான் நடந்து வந்ததா?
வாங்க, ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேனே, ஏதாவது உங்களுக்கு கேக்குறீங்களா?
வந்துட்டேன்.
உன் மனசுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு?
என்னத்தை தான் உன் மனசுல இருக்கு?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் சொந்தக்கார ஊரா போச்சு, அதனால பார்க்குறாப்புல இருக்கு.
அடுத்த வருஷம் பார்த்து பத்திரம் எங்க அண்ணன்கள்லாம் அறுவலை தூக்கிட்டு வந்துருவாங்க, சரியா?
அதனால என்ன மனசுல?
இருந்தாலும் என் மனசுக்குள்ள இருக்கிறத அடுத்த வருஷம் இதே தேதி இதே டைம்ல இதே கிழமையில வந்து சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏ
இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் அந்தி சாயம் நேரத்தில அத்த மக வருவாயின்னு ஆசையட அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன்.
பலே.
அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மல்ல இடம் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவன் மல்ல இடம் தேதியத்தான் பேச பேச. அவன் மல்ல இடம் தேதியத்தான் பேச பேச. அவன் மல்ல இடம் தேதியத்தான் பேச பேச.